இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பித்தம் நாற்பத்தி இரண்டில் உதிர் பித்தம். இந்த உதிர் பித்தத்தோட தன்மைகள் எப்படி இருக்கும்னா, உடம்பு முழுக்க அம்மா வந்துச்சுன்னா எப்படி புண்ணு உண்டாகும், அதே மாதிரி உண்டாகும், புண்ணு உண்டாகும். புழுதியை அள்ளி உடம்புல பூசின மாதிரி உடம்போட காட்சி இருக்கும். உடம்பு மஞ்சள் நிறமாயிரும். மலம் சரியாக போகாது, மலக்கட்டு உண்டாகும். சிறுநீரும் சரியாக பிரியாது, சிறுநீர் கட்டும் உண்டாகும். உடம்பு ரொம்ப வாட்டமாயிரும். நாடி நடை எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப துவண்டு போயிடும். ரொம்ப குழலாடி போயிட்டான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரொம்ப துவண்டு போயிடும். இந்த மாதிரி குணங்கள் எல்லாமே உதிர் பித்தத்தோட குணங்களாகும். நன்றி.